ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்று மகாலய சர்வ அமாவாசை விரத நாள். நமது முன்னோர்களை பித்ருக்களை வழிபட அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வேதாரண்யம் வேதநாயகி அம்பாள் சமேத வேதாரண்யேஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மறைக்காடுநாதர், திருமறைக்காடு நாதர், அதாவது வேதாரண்யேஸ்வரருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள். இன்று அதிகாலை 1:02 முதல் அமாவாசை திதி உள்ளது. இன்று முழு நாளும் அமாவாசை திதி உள்ளது. இன்று காலை 10:55 வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 10:55 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, காரிய வெற்றியை தரக்கூடிய நாள். நான் இந்த விஷயத்துல சில தப்புகள் பண்ணியிருக்கேன், இதை வந்து பெட்டராக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு சக்ஸஸை தரும். மாணவர்களை பொறுத்தவரையிலே நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டிலே அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. புது முயற்சியிலே கொஞ்சம் கவனம் தேவை. சொத்து வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஹை ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்களுடைய தசா புத்தி அந்தரம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தேடுவோருக்கும் நல்ல செய்திகள் உண்டு. சோஷியல் மீடியாவில் பணிபுரிபவர்கள், ஜேர்னலிஸ்டாக இருக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு நீங்கள் துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. ரிஷப ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில கவனமா இருங்க. யாரையும் கோவப்பட்டு பேசுறாதீங்க, டென்ஷன் ஆயிராதீங்க. பப்ளிக் பிளேஸ்ல கவனமா இருங்க. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். சில பேருக்கு பதவி மாற்றம், பொறுப்பு மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக சில டீல் வந்து சேரும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, அதே மாதிரி கமிஷன் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், புரோக்கராக, மீடியேட்டராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மிதுனம் ராசி என்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. உங்களை நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணி உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக, நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். சமூகத்திலே நல்ல பேர் உள்ளவர்களுடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதனால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். விவசாயிகளுக்கு அனுகூலமான நாள். ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, food catering business, hotel, restaurant, bar, resort, lodge வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிபாடு. தன்வந்திரிக்கு பகவானுக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கடக ராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தா தான் பலன் கிடைக்கும். முயற்சி இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு இருந்தா அதிர்ஷ்டம் வருமா? அந்த அதிர்ஷ்டம் நிலைக்காது. கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், பிளேபேக் சிங்கராக இருக்கிறவங்க, மியூசிக் டைரக்டராக, டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கொரியோகிராஃபராக இருப்பவர்கள், மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்களால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில கூடுதல் முயற்சி, உழைப்பு தேவைப்படும்.
வீட்டில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும், புதுசாக ஒரு ஃபர்னிச்சர் வாங்கணும், ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட் வாங்கணும் அப்படின்னு முடிவு செய்வீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்மராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். எவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன், எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எப்போ தான் எனக்கு வந்து நல்ல ஒரு நியூஸ் வரப்போதோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடிய நல்ல நியூஸ் வந்து சேரும். டெய்ரி ப்ராடக்ட்ஸ், மில்க் சம்மந்தப்பட்ட, பால் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், கமிஷன் ஏஜெண்டாக இருப்பவர்கள், மண்டி நடத்துபவர்கள், காய்கறி வியாபாரம், பழம் வியாபாரம் செய்பவர்கள், குரோசரி மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். முதியவர்கள், சீனியர் சிட்டிசனாக இருக்கிறவங்கெல்லாம் வெளியில் போய் வர்றது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துன்பங்கள் தீர்க்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழ நைவேத்தியம், அதாவது எலுமிச்சம்பழ சாதம் நைவேத்தியம் பண்ணி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னிராசி அன்பர்களே, நிறைவான நாள், சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கிரகங்கள் வந்து சில கிரகங்கள் உங்களுக்கு அவ்வளோ அனுகூலமாக இல்லைன்னா கூட மன தைரியத்தால் சாதிப்பீர்கள். பாசிட்டிவாக இருங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். அமாவாசை பித்ருக்கள் வழிபாட்டை கரெக்டாக பண்ணுங்க, நிச்சயமாக அவருடைய ஆசி உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. துலாம் ராசி அன்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், காஸ்டியூம் டிசைனிங் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல நியூஸ் வந்து சேரும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை இன்னைக்கு கரெக்டாக பண்ணிடுங்க. அவருடைய ஆசி உங்களை வந்து சேரும்.
உத்தியோகத்திலே வேறு ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு சம் பாசிட்டிவான சைன்ஸ் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. விருச்சிக ராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். எல்லா விஷயத்திலையும் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், தன்னம்பிக்கை வளரும். வியாபாரத்தில் இருந்த மறைமுக போட்டி விலகும். புது முயற்சி நல்ல முன்னேற்றத்தை தரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் hospital, clinic, pharmacy, medical stores, medical lab, pharma company வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மறுமணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். சில நேரத்தில் இமீடியட்டாக கிடைக்கலனாலும் நிச்சயமாக ஒரு நாள் அது நமக்கு கிடைச்சே ஆகும். அதில் எந்த கொஷனுமே வேண்டாம். மாணவர்களை பொறுத்தவரையிலே பரீட்சைகளுக்கு தயாராகுபவர்கள் கவனமாக படிக்க வேண்டிய நாள். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அப்படி ஒரு அவுட்டிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போயிட்டு வருவீங்க. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகள், ஆன்மீக குரு ஆக இருப்பவர்கள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் நடத்துகிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமை, நிதானம், அமைதி தேவை. இப்படி பண்ணுவோமா அப்படி பண்ணுவோமா அப்படின்னு மனசுல அலப்பாயும். ஆனால் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வைங்க. பெண்களை பொறுத்தவரையிலே சில குழப்பங்கள் வரும்.
வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. காதலர்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல், ஹார்ட்வேர், மணல், சிமெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். இந்த விஷயத்தை பண்ணிடுவேன், ஜெயிச்சிருவேன் அப்படின்னு மனசுல ஒரு தைரியம், வைராக்கியம் இருக்கும். பப்ளிக் பிளேஸில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபோன் பேசுகிறது, இல்லை யார்ட்டையும் ஏதாவது விஷயங்கள் பேசுகிற போது கொஞ்சம் அங்கே இங்கே பார்த்து பேசுங்க. மாணவர்களுக்கு நன்மையான நாள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு பிடித்தமான பொருளை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க. தம்பதிகள் அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். ஃப்யூச்சரை பற்றி ஒரு நல்ல டிசிஷன் எடுப்பீங்க. ஒரு ஆர்டி போடலாமா, ஒரு எஃப்டி போடலாமா, இல்லை ஒரு சேவிங்ஸ் ஓப்பன் பண்ணலாமா, ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமா, ஷேரில் போடலாமா, கோல்டா சில்வரா அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. நமச்சிவாய வாழ்க அப்படின்னு சிவனுடைய நாமத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீன ராசி அன்பர்களே, நல்ல முடிவுகளை எடுக்கின்ற நாள். வாழ்க்கையில முடிவுங்கிறது ரொம்ப முக்கியமானது. Decision making is a big process. Good டிசிஷனா bad டிசிஷனாங்கிறது முக்கியம். சம்டைம்ஸ் நல்ல டைமில் கெட்ட முடிவு எடுப்போம், கெட்ட டைமில் நல்ல முடிவு எடுப்போம். மாணவர்களை பொறுத்தவரையில் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்தவரையில் பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும். வீட்டை பற்றி சில கவலை வரும். எவ்வளோதான் வீட்டுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறது, மாறி மாறி ஏதாவது ஒரு ரிப்பேர் டேமேஜ், பேசாமல் இந்த வீட்டை விற்றுட்டு வேறு வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு மனசில் ஓடும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் ஸ்டீல் அயன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. பிருத்திங்கிரா தேவிக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமம், ரத்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப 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 விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. நன்றி, வணக்கம்.